வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருப்பதில்லை. சில நாட்களில் சோர்வு வரும், சில நாட்களில் தோல்வி வரும். ஆனால் அந்த தருணத்தில் நீ எடுக்கிற தீர்மானம்தான் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். நீ விழுந்து விட்டாயா? அதற்காக நீ முடிந்து போனாய் என்று அர்த்தமில்லை. உன் விழுதலே உன்னை வலிமையாக்கும். ஏனெனில் ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடம் தருகிறது. அந்த பாடம்தான் நாளை உன்னை வெற்றியாளனாக்கும். நீங்கள் நினைத்துப் பாருங்கள், ஒரு விதை தரையில் புதைக்கப்படும். அது இருள், அழுத்தம், கஷ்டம் அனுபவிக்கிறது. ஆனால் அந்த இருளுக்குப் பிறகுதான் அது முளைக்கும், மரமாக வளரும். அப்படியே உன் வாழ்க்கையிலும் வெற்றி பெற பெரும் சக்தி தேவையில்லை. சிறிய பொறுமை, தொடர்ச்சியான முயற்சி மற்றும் இப்போதே ஆரம்பிக்கிறேன் என்ற மனம் மட்டும் போதும். நினைவில் கொள், வெற்றி பெறும் மனிதர்கள் ஒருபோதும் கைவிடாதவர்கள். அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் மீண்டும் எழுந்து நின்றவர்கள். அதனால் இன்று உன் கனவை எழுதிப்பார். ஒரு சிறிய படி எடு. அந்த ஒரு படிதான் உன்னை நாளை உன் இலக்கை அடைய வழிநடத்தும். வாழ்க்கை உனக்கு ஒரு வாய்ப்புதான் கேட்கிறது. நீ தயாரா?